பப்பாளி சாப்பிட்ட பிறகு நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஒன்பது உணவுகள் எது தெரியுமா? பப்பாளி சாப்பிட்ட உடனேயே பால் குடிப்பதை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது வயிற்றுப்போக்கு மற்றும் வயிற்று வலிக்கு வழிவகுக்கும். பப்பாளி சாப்பிட்ட பிறகு தேநீர் குடிப்பது பப்பேன் நொதியுடன் வினைபுரிந்து பல செரிமான பிரச்சனைகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். பப்பாளி சாப்பிட்ட பிறகு எலுமிச்சை கலந்த வேறு எந்த உணவையும் சாப்பிடுவது இரத்த சோகைக்கு வழிவகுக்கிறது. முட்டைகளில் ஒமேகா மைனஸ் மூன்று கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. அதே நேரத்தில் பப்பாளியில் வைட்டமின் சி நிறைந்துள்ளது. இரண்டையும் ஒரே நேரத்தில் சாப்பிடுவது அஜீரணம், குமட்டல் மற்றும் மலச்சிக்கலை ஏற்படுத்தும். ஆயுர்வேதத்தின்படி பப்பாளி ஒரு சூடான உணவு. அதே நேரத்தில் தயிர் உங்களை குளிர்விக்கும். எனவே அவற்றை ஒன்றாக உட்கொள்வது சளி, இருமல் மற்றும் தலைவலி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். சாலட் தயாரிக்கும் போதெல்லாம் அன்னாசி பழத்தை பப்பாளியுடன் சேர்த்து சாப்பிட வேண்டாம். ஏனெனில் வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். காரமான உணவுகளை சாப்பிட்ட பிறகு பப்பாளி சாப்பிடுவது குமட்டல் மற்றும் வாந்தியை ஏற்படுத்தும். பப்பாளி நீர்ச்சத்து நிறைந்தது. அதே சமயம் பாகற்காய் புளிப்பானது. இவை இரண்டையும் ஒன்றன் பின் ஒன்றாக சாப்பிடக்கூடாது. இது உடலில் இருந்து தண்ணீரை உறிஞ்சி நீரிழப்புக்கு வழிவகுக்கிறது.